எங்களோட பருப்பு கறி. பருப்பு இன்றைக்கு புரோச்சினம் இந்த அவனுக்கு இருக்குது. இதுதான் எங்களோட பருப்பு கறி. பாருங்கள், இப்படி வாசமாக இருக்கும். இப்படி நீங்கள் வச்சிங்கண்டா சரி. வணக்கம். கண்ணாலே புற ஒரு சமையல் வீடியோ இன்றைக்கு போட போகிறேன் மகளுக்காக வேண்டி. மகள் வந்து பருப்பு கறி வைக்கிறது எப்படின்னு சொல்லி போட சொல்லியிருந்தவா. நான் சொன்னேன், அம்மா பருப்பு கறிக்கெல்லாம் ஒரு வீடியோ வாண்டு என்று சொல்லி சிரிக்க, இல்லைம்மா எனக்கு பருப்பு கறியை பார்த்தா தான் நான் செய்வேன், ஒரு காட்டி தந்தால் தான் நான் செய்வேன்ண்டு. அப்போ நான் சொல்ல அவக்கு விளங்கையில். அப்போ அதால் ஒரு வீடியோ உங்களுக்கும் வைக்க தெரிஞ்சாலும் இதுலேயும் ஒருக்கா பாருங்கள், இப்படி நீங்கள் வைக்கிறீங்க, இப்படி நாங்கள் வைக்கிறோம்ன்றதை இப்போ பாருங்கள். எங்களோட ஊரில் இப்படி பருப்பு கறி வைக்கிறன்றதை காட்டுறேன். இப்போ வந்து பருப்பு கறி என்றுட்டு எல்லோரும் இதை தட்டி விட்டு போகாமல் இது எல்லாருமே பாருங்கள். பருப்பு கறியிலேயும் சில விஷயங்கள் இருக்குன்றதை ஒரு டிப்ஸாக தாரேன். நன்றி. ஒரு 2 பேருக்கு பருப்பு வைக்கிறதுக்கு இவ்வளவு காணும் நினைக்கிறேன். உங்களுக்கு அளவை பார்த்து எடுங்க. நான் இவ்வளோ தான் எடுக்கிறேன். 3-4 தரம் நல்லா பருப்பை நல்லா கழுவணும். இப்படி கசக்கி கழுவணும். திருப்பியும் தண்ணி விட்டு விட்டு இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா 3-4 தரம் கழுவி இப்படித்தான் இருக்கணும். கலங்கள் இல்லாத தண்ணியாக இருக்கணும். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி கூடவே விடணும். இப்போ கிட்டத்தட்ட இந்தளவுக்கு தண்ணி விட்டுருக்குறேன். பாருங்க, இனி வெங்காயம், பச்சை மிளகா, வெங்காயம் ஒரு சின்னனா பச்சை மிளகா 3 உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. நான் இப்படி ரெண்டாக இப்படி வெட்டி தான் போடுறேன். நான் ஆக உரைப்பாக இருக்காது. மஞ்சள் தூள் கட்டாயம் போடணும். பருப்பு கறிக்கு வந்து மூடக்கூடாது. இதை மூடி அவியக்கூடாது. இப்படியே தான் நாங்கள் அவிய விடணும். அவியிற டைமுக்கு இதில் வந்து ஒரு டீஸ்பூனால் ஒரு இதுவும் அரை டீஸ்பூன் மிளகும் போட்டு இடிக்கணும். 3 உள்ளி காணும் பல், இந்த சின்ன பல் 3 காணும். தோலோடையே தான் நான் போடுறேன். நான் இடிச்செடுப்போம். பருப்பு அவியக்க கரண்டியோ ஒன்றுமே வச்சு கிண்டக்கூடாது. அவிய மட்டும் கரண்டி நீங்கள் பாவிக்கக்கூடாது. இது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு. பாருங்கள், அந்த வெள்ளையாக தெரியக்கூடாது. இந்த வெள்ளையாக தெரிஞ்சதுண்டா நீங்கள் வந்து கரண்டி வைக்கக்கூடாது. நல்லா ஃபுல்லாக அவிஞ்சு வரையக்குள்ளே தான் நீங்கள் இந்த கரண்டி பாவிக்கணும். அது மட்டும் அப்படியே விட்டு அவிய விடுங்க. இந்த இப்படித்தான் நான் குத்தி வச்சுக்கிறேன் பாருங்கள். அந்த தோலோட போட்டிங்கன்னா ஒரு டேஸ்ட் வரும். உள்ளி, மிளகு, சீரகம். இப்போ பாருங்கள், இந்த இது வந்து இப்போ அவிஞ்சிட்டுது. இனி கரண்டி வச்சு கிண்டு விடுங்க ஒருக்கா. அதை போட்டு கிண்டியண்டே இருக்கிறையில் ஒருக்கா அப்படி கிண்டி விட்டுட்டு இனி இந்த அரைச்சி இருக்கிறத இதுக்கு போடுங்க.
போட்டுட்டு இதையும் கிண்டி விடுங்க. தண்ணி பத்தாட்டி கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றலாம். நீங்கள் தண்ணி உங்களுக்கு திக்காக வேணும், சில பேருக்கு தண்ணியாக வேணும். அப்போ இப்படி கிண்டிட்டு ஒருக்கா இது இனித்தான் நீங்கள் உப்பு, நான் இதுக்கு தேவையான உப்பு போடுறேன்.
வந்து போடணும்.
ஒருக்கா கிண்டி விடுங்க. ஸ்லாக்ஸ் ஆனியன்றது கணக்க விடக்கூடாது, கொஞ்சமாக விடுங்க. அப்போ கொஞ்சமாக விட்டால் தான் அதில் டேஸ்ட்டை வந்ததுங்க. கணக்க விட்டிங்கன்னா பால் கூடினா இந்த பருப்புன்ற டேஸ்ட் வந்து கொஞ்சம் விடாமல் விட்டாலும் நல்ல ஒரு டேஸ்ட் தான். நாங்கள் வந்து சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றபடியாக கூட விட்டு விடுறோம் நாங்கள். இப்போ இதுக்கு தாளிக்கணும். இதுக்கு நான் இங்கால ஒரு தாளிப்பு சட்டி வச்சுக்கிறேன். இதுக்கு நான் நல்லெண்ணெய் தான் பாவிக்க போகிறேன். வாசமாகவும் இருக்கும் பருப்பு கறிக்கு. வந்து நான் இதை வந்து நிப்பாட்டிட்டேன், இப்போ அங்கால வச்சுட்டேன். இந்த பருப்பு பால் விட்ட பிறகு நிறைய கொதிக்கணும்.
இதுக்கு ஒத்து இல்லை.
வராத ஆட்களுக்கு வந்து பெருங்காயத்தூளும் போடலாம், வதக்கைக்கையும் போடலாம். இதுக்கையும் நீங்கள் போட்டு பாவிக்கலாம். நான் வதக்கேக்க தான் போட போகிறேன். கொஞ்சம் கூடவே எண்ணெய் விடலாம். என்ன எண்ணெய் பருப்புக்கு விடுறது அப்படியே விடாதான் போகிறோம். அப்போ அதால் இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடுகு போடுறேன்.
இது கூட
கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்தோன்னா கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போடுறேன். வாசத்துக்கு செத்த மிளகா போடுறேன். இல்லாட்டா கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலையும் போடுங்க. வெங்காயம் போட்டு அப்படியே வதக்கிட்டு, வெளிநாட்டில் கருவேப்பிலை எடுக்கிறது பவுன் எடுத்துடலாம், கருவேப்பிலை எடுக்கிற கஷ்டம். இந்த பெருங்காயத்தூளும் நான் இதுக்கு போட போகிறேன். இது வந்து அந்த வயிறு பிரச்சனைகள் வராது. பருப்பு சாப்பிட்டா சில பேருக்கு ஊதும், கேஸ் ப்ராப்ளம் இருக்கும். அதால் இது வந்து நான் ஒரு கொஞ்சமாக இதுக்கே வதக்கி போட்டு அதுக்கு கொட்ட போகிறேன். பாருங்க, இப்போ இது பொன்னிறமாக வதங்கிட்டு இதை அப்படியே கொண்டு வந்து இந்த பருப்பு கறிக்குள்ளே இப்படியே ஊற்றுறேன். உங்களோட பருப்பு கறி ரெடி. இதுதான் எங்களோட பருப்பு கறி. இதுதான் எங்களோட பருப்பு கறி. பாருங்கள், இப்படி வாசமாக இருக்கும். இப்படி நீங்கள் வச்சிங்கண்டா சரி. இனி பருப்பு கறி நீங்களும் வச்சு பாருங்கள், இப்படி வித்தியாசமாக இருக்கும். நான் சொன்ன டிப்ஸ் வந்து கரண்டி வைக்கக்கூடாது பருப்பு அவிய மட்டும். மற்ற பெருங்காயத்தூள் போடணும். கடைசியாக வதக்கி நல்லெண்ணெயில் வதக்கி செய்தீங்கன்னா இன்னும் கருவேப்பிலை இருந்தால் இதுவும் போடுங்க, இன்னும் வாசமாக இருக்கும். கம கமண்டு வாசமாக இருக்கும். சின்ன பிள்ளைகளும் சாப்பிட்டீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கண்டா நீங்கள் வந்து பச்சை மிளகாயை தவத்திட்டு போட்டால் சரி. ஓகே, நன்றி.
பருப்பு கறியிலேயும் சில சில ஒரு நுணுக்கங்கள் இருக்குது. இப்படி வச்சா நல்லா வரும். ஏன்னா எல்லாரும் வைக்கிற பருப்பு கறி நல்லா வாரதில்லை. ஏன்னா கோயிலில் வைக்கிறது பாருங்கள் இவ்வளோ நல்லா இருக்குது. அது வந்து பருப்பும் பயரும் போட்டு வைப்பினோம், அது நல்லா சூப்பராக இருக்கும். மற்றது நல்லெண்ணெயில் தாளித்து கடைசியாக ஊற்றுறது. சில பேர் பஞ்சியில் அது விட்டுருவினோம். ஆனால் அது ஊற்றினா இன்னும் ஒரு பருப்பு ஒரு டேஸ்ட்டை கூட்டுறது. அப்படி சில சில விஷயங்கள் இருக்குது.
பருப்பு கறி ரெடி.
மற்ற பருப்பு.
ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி போட்டு தண்ணி பிடிச்சிட்டு கொஞ்சம் உள்ளி, கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய் போடணும்.
இது செய்யலாம்.
என்ன போட்ட நீங்கள்? வெங்காயம்,
வெங்காயம், செத்த மிளகாய், கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, தக்காளி பழம் இருந்தால் போடலாம், நல்லா இருக்கும்.
உரைப்புக்கு என்ன போட்டுறீங்க?
கொஞ்சம் தூள் போட்டேன்.
கொஞ்சம் தூள் போட்டேன். நீங்கள் போட்டுட்டு அதுக்கு இனி கொட்டி விட்டால் சரி. பருப்புக்கு
கொட்டி போட்டு பால் விட்டுறேன். சரி.
என்ன பால்? நார்மல் பால் என்ன? உடசான பால்.
தக்காளி பழம்
பருப்பு ஃபேட்டி பருப்பு இன்றைக்கு புரோச்சினம் இந்த அவனுக்கு இருக்குது. இந்த பருப்பு அவிஞ்ச அப்புறம் அதை தாளிச்சதை கொட்டி விட்டால் சரி. தக்காளியும் போட போகிறீங்க?
குருணியாக வெட்டி போட்டால் நல்லா இருக்கும்.
தக்காளி பழத்தையும் குருணியாக வெட்டி போடும். அதுக்குள்ளே வதக்கினதுக்கு போடுறீங்க என்ன? பருப்புக்கு இல்லை, இந்த வெங்காயத்துக்கு. முழுசாக போட்டிருக்கிறீங்க. நம்ம செத்தமிளா நல்லா இருக்கும் வாசமாக. இனி இது பருப்புக்கெல்லாம் அப்படியே கொட்டி விட்டால் சரி. தேவையான அளவு எல்லாம் வதக்கினதை இதுக்கு கொட்டினா சரி. சூப்பர் வாசம் வருது. எங்கட பருப்பு கறி. நார்மல் பால் விட்டா நீங்கள்?
ஓ வாங்க.
பாலும் விட்டால் பருப்பு கறி ரெடி.
சாம்பார்.
இனி காலையில் சமையல் பொங்கல், இது இரவு சாப்பாடு.